விலங்குகளின் இளமை பெயர்கள்.
பைகள்.
சிங்கம்.
சிங்கம்.
சிங்கக்குருளை.
சிக்கு சிக்கு.
புலி.
புலியை.
புலிப்பரல்.
புலிய பொயை.
சிறுத்தை.
சிட்டை.
சிறுத்தை குட்டி.
செட்டி எட்டி.
யானை.
அணை.
யானை கன்று.
ஆட்கண்டு.
குதிரை.
கிளை.
குதிரை குட்டி.
கயத்தி.
கழுதை.
கையை.
கழுதை குட்டி.
கயத்தி.
நாய்.
நாய்.
நாய்க்குட்டி.
நாயத்தி.
மான்.
மான்.
மான் கன்று.
மாய்கண்டு.
பசு.
பசு.
பசுங்கன்று.
சுபசு கண்டு.
ஆடு.
ஆய.
ஆட்டுக்குட்டி.
ஆட்டிட்டி.
கோழி.
கோய.
கோழி குஞ்சு.
குழஞ்சி.
வாத்து.
ஆட்டு.
வாத்து குஞ்சு.
ஆட்டு குஞ்சு.
பூனை.
பூனை.
பூனைக்குட்டி.
பூனட்டி.
குரங்கு.
குரங்கு.
குரங்கு குட்டி.
கைகட்டி.
கிளி.
கியட்டி.
கிளி குஞ்சு.
கியச்சி.
கீரி.
கிய.
கீரி பிள்ளை.
கீப்பியை.
கரடி.
கையை.
கரடிக்குட்டி.
கயத்தி.
எலி.
ஐய.
எலிக்குஞ்சு.
அயச்சி.
முயல்.
மேல்.
முயல் குட்டி.
மயச்சி.
காகம்.
காக்கா.
காகக்குஞ்சு.
காக்கஞ்சி.
தவளை.
தையை.
தவளை குஞ்சு.
தயஞ்சி.
அணில்.
அயின்.
அணிற்பிள்ளை.
அயப்பையை.
ஒட்டகம்.
அட்டுக்கும்.
ஒட்டகக்கன்று.
அட்டுக்கட்டை கண்டு.
Thank you for watching. For more videos, subscribe to my channel.